இந்த வீடியோவில் காணப்படும் பறவைகள் லவ்பேர்ட்ஸ் என அழைக்கப்படும் பீச் முக பறவைகளாகும். இவை ஆப்பிரிக்காவை தாயகமாக கொண்ட சிறிய ஆனால் மிக அழகான மற்றும் அன்பு நிறைந்த கிளி வகை பறவைகளாகும். இதில் ஒன்று இயல்பான பச்சை நிற பீச் முக லவ்பேர்ட், மற்றொன்று லூட்டினோ வகை மஞ்சள் நிற லவ்பேர்ட் ஆகும். லவ்பேர்டுகள் தங்களுக்குள் மிகுந்த பாசமும் பிணைப்பும் கொண்ட பறவைகள். ஜோடியாக இருந்தால் ஒருவரையொருவர் சுத்தம் செய்தல், அருகில் அமர்ந்து உறங்குதல், அன்புடன் ஒட்டிக்கொள்ளுதல் போன்ற பழக்கங்களை காணலாம். அதனால் தான் இவை லவ்பேர்ட்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த பறவைகள் மிகவும் சுறுசுறுப்பானவை, புத்திசாலித்தனம் கொண்டவை மற்றும் விளையாட்டுத்தனம் கொண்டவை. கூண்டில் பொம்மைகள், கிளைகள் இருந்தால் அவற்றை கடித்து விளையாட மிகவும் விரும்பும். மனிதர்களுடன் பழகும் தன்மை கொண்டதால் சரியான பராமரிப்பு இருந்தால் சிறந்த வீட்டு செல்ல பறவைகளாக இருக்கும். லவ்பேர்ட்ஸ்களுக்கு விதை கலவை, பெல்லெட்ஸ், பழங்கள், ஆப்பிள், பப்பாளி, வாழைப்பழம், காய்கறிகள், கேரட், கீரைகள் போன்றவை உண போன்றவை உணவாக வழங்க வேண்டும். எலும்பு வலிமைக்காக கட்டில்போன் அவசியம். சுத்தமான கூண்டு, தினசரி தண்ணீர் மாற்றம், இயற்கை வெளிச்சம் மற்றும் மனிதர்களின் கவனம் ஆகியவை லவ்பேர்ட்ஸ்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானவையாகும். சரியான பராமரிப்பில் இவை குறைந்தது பத்து ஆண்டுகளிலிருந்து பதினைந்து ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. இந்த அழகான லவ் பேர்ட்ஸ்கள் இயற்கையின் நிறங்களையும் அன்பின் அழகையும் நமக்கு உணர்த்தும் சிறந்த பறவைகளாகும். தங்கள் அனைவருக்கும் இந்த காணொளியை பார்த்தமைக்காக நன்றி. இதைவிட சிறந்த பல காணொளிகளை உங்களுக்கு தர நான் விரும்புகிறேன். நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே பதிவிடுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்களுக்கு இந்த அவர்களுக்கு இந்த காணொளியை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன்.